இது உங்கள் Detective Ulagam, born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, நம் இந்தியாவின் சுதந்திரமும் ஒற்றுமையும் என்றும் நிலைத்திருக்க பாடுபடுவோம். நியாயம், சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் மதிப்புகளை நம் வாழ்க்கையில் பின்பற்றுவோம். இந்திய உறவுகள் அனைவருக்கும் Detective Ulagam சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வெள்ளை, பச்சை, கருப்பு, நீலம் இதில் ஒன்றாத சொல் எது? சரியான பதில் கருப்பு. காவி, வெள்ளை, பச்சை, நீலம் ஆகியவை இந்தியாவின் தேசிய கொடியில் உள்ள நிறங்கள். கருப்பு நிறம் தேசிய கொடியில் இல்லாத நிறம். மான், தாமரை, புலி, மயில். சரியான பதில் மான். தாமரை, புலி, மயில் ஆகியவை இந்தியாவின் தேசிய சின்னங்கள். மான் இந்தியாவின் தேசிய விலங்கு அல்ல. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, அப்துல் கலாம், சுபாஷ் சந்திர போஸ். சரியான பதில் அப்துல் கலாம். மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள். அப்துல் கலாம் இந்தியாவின் குடியரசுத் தலைவராகவும் விஞ்ஞானியாகவும் இருந்தவர். கலைக்கொடி, மூவர்ணக் கொடி, தேசிய கீதம், அசோக சக்கரம். சரியான பதில் கலைக்கொடி, மூவர்ணக் கொடி, தேசிய கீதம், அசோக சக்கரம் ஆகியவை இந்தியாவின் தேசிய சின்னங்கள். கலைக்கொடி என்பது ஒரு பொதுவான சொல், தேசிய சின்னம் அல்ல. Sengottai, Eiffel Tower, Qutub Minar, India Gate. சரியான பதில் Eiffel Tower. Sengottai, India Gate, Qutub Minar ஆகியவை இந்தியாவில் உள்ள வரலாற்று சின்னங்கள். ஈஃபில் டவர் பிரான்ஸ் நாட்டில் உள்ளது. சத்தியாகிரகம், அகிம்சை, போராட்டம், சண்டையிடுதல்.
சரியான பதில். சண்டையிடுதல், சத்தியாகிரகம், அகிம்சை, போராட்டம் ஆகியவை சுதந்திர போராட்டத்தின் முறைகள். சண்டையிடுதல் என்பது வன்முறை சார்ந்த செயல். தேசிய உணவு, தேசிய பறவை, தேசிய விலங்கு, தேசிய மலர். சரியான பதில். தேசிய உணவு, தேசிய பறவை, தேசிய விலங்கு, தேசிய மலர் ஆகியவை இந்தியாவின் அதிகாரப்பூர்வ சின்னங்கள். தேசிய உணவு என்பது அதிகாரப்பூர்வ சின்னம் அல்ல. பாரதம், இந்தியா, ஜனநாயகம், இந்துஸ்தான். சரியான பதில். ஜனநாயகம். பாரதம், இந்தியா, இந்துஸ்தான் ஆகியவை நமது நாட்டை குறிக்கும் வெவ்வேறு பெயர்கள். ஜனநாயகம் என்பது ஒரு ஆட்சி முறை. கல்வி, மருத்துவம், உணவு, போர். சரியான பதில். போர். கல்வி, மருத்துவம், உணவு ஆகியவை நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை தேவைகள். போர் என்பது அழிவை ஏற்படுத்தும் செயல். குழந்தைகள் தினம், ஆசிரியர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம். சரியான பதில். ஆசிரியர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம், குழந்தைகள் தினம் ஆகியவை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த தினங்கள். ஆசிரியர் தினம் கல்வி சார்ந்த நாள். தியாகம், தியாகிகள், போராட்டம், சாதனை. சரியான பதில். சாதனை. தியாகம், தியாகிகள், போராட்டம் ஆகியவை சுதந்திர போராட்டத்துடன் தொடர்புடையவை. சாதனை என்பது ஒரு செயலின் விளைவு, வெற்றி. தாய்மை, தாயகம், தாய்மண், தாய்நாடு. சரியான பதில். தாய்மை. தாய்நாடு, தாயகம், தாய்மண் ஆகியவை நம் நாட்டை குறிக்கும் உணர்வுபூர்வமான சொற்கள். தாய்மை என்பது தாய்மை உணர்வை குறிக்கும் சொல். ஹிந்தி, தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு.
சரியான பதில். ஆங்கிலம், இந்தி, தமிழ், தெலுங்கு ஆகியவை இந்தியாவின் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். ஆங்கிலம் ஒரு வெளிநாட்டு மொழி. மூவண்ணக் கொடி, அசோக சக்கரம், தாமரை, சிறுத்தை. சரியான பதில். சிறுத்தை. மூவண்ணக் கொடி, அசோக சக்கரம், தாமரை ஆகியவை இந்தியாவின் தேசிய சின்னங்கள். சிறுத்தை என்பது தேசிய சின்னம் அல்ல. சிறைப்பிடித்தல், சுதந்திரம், உரிமை, சுயாட்சி. சரியான பதில். சிறைப்பிடித்தல், சுதந்திரம், உரிமை, சுயாட்சி ஆகியவை விடுதலைக்கு பிறகு மக்களுக்கு கிடைத்தவை. சிறைப்பிடித்தல் என்பது இந்த உரிமைகளை மறுப்பது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஹிந்தி. சரியான பதில். இந்தி. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகியவை இந்தியாவின் மாநிலங்களின் பெயர்கள். இந்தி என்பது இந்தியாவில் உள்ள மொழி. பிரிவினை, ஒற்றுமை, சகோதரத்துவம், சமத்துவம். சரியான பதில். பிரிவினை, ஒற்றுமை, சகோதரத்துவம், சமத்துவம் ஆகியவை இந்திய நாட்டின் கொள்கைகள் மற்றும் பலத்தை குறிக்கும் சொற்கள். பிரிவினை என்பது இதற்கு முற்றிலும் எதிர்மறையான சொல். வீரர்கள், மக்கள், ஆங்கிலேயர்கள், தலைவர்கள். சரியான பதில். ஆங்கிலேயர்கள். வீரர்கள், மக்கள், தலைவர்கள் ஆகியோர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அல்லது ஆதரவு தெரிவித்தவர்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு எதிராக போரிட்டவர்கள். தமிழ்த்தாய் வாழ்த்து, காலை வணக்கம், வந்தே மாதரம், ஜனகண மன. சரியான பதில். காலை வணக்கம், ஜனகணமன, வந்தே மாதரம், தமிழ்த்தாய் வாழ்த்து ஆகியவை தேசிய பாடல்கள். காலை வணக்கம் ஒரு பொதுவான வாழ்த்து. தாய்நாடு, தாய்மொழி, தாய்மரம், தாய்நிலம்.
சரியான பதில் தாய்மரம். தாய்நாடு, தாய்மொழி, தாய்நிலம் ஆகியவை நம் நாட்டை குறிக்கும் உணர்வுபூர்வமான சொற்கள். தாய்மரம் என்பது அவ்வாறு ஒரு சொல் இல்லை. விடுதலை, அடிமை, வெற்றி, போராட்டம். சரியான பதில் அடிமை. விடுதலை, போராட்டம், வெற்றி ஆகியவை சுதந்திர போராட்டத்தின் நிகழ்வுகள் மற்றும் இலக்குகள். அடிமை என்பது இந்த நிகழ்வுகளுக்கு எதிர்ச்சொல். டெல்லி, புதுச்சேரி, மும்பை, சென்னை. சரியான பதில் புதுச்சேரி. டெல்லி, மும்பை, சென்னை ஆகியவை இந்தியாவின் பெரிய நகரங்கள் மற்றும் மாநில தலைநகரங்கள். ஆனால் புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம். கல்வி, செல்வம், பயம், வீரம். சரியான பதில் பயம். கல்வி, செல்வம், வீரம் ஆகியவை நாட்டின் பலம். பயம் என்பது இதற்கு எதிர்ச்சொல். வன்முறை, அகிம்சை, சத்தியாகிரகம், சுதந்திரம். சரியான பதில் வன்முறை, அகிம்சை, சத்தியாகிரகம், சுதந்திரம் ஆகியவை விடுதலை போராட்டத்தின் தத்துவங்களோ அல்லது லட்சியங்களோ ஆகும். வன்முறை என்பது இதற்கு எதிரான ஒரு செயல். ஜனவரி 26, மார்ச் 8, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.